Prajwal Revanna தொடர்பான வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்த பாஜக நிர்வாகிகள் இருவர் கைது. கைது செய்யப்பட்ட இருவரும் கர்நாடக பாஜக பொதுச் செயலாளர் பிரீத்தம் கவுடாவின் உதவியாளர்கள் என தகவல். நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 96 தொகுதிகளில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. பொதுமக்கள் நீண்ட வரிசையில் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த போஸ் மீதான பாலியல் குற்றச்சாட்டு குறித்து பிரதமர் மோடி பேச மறுப்பது ஏன்? மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி கேள்வி. நாகப்பட்டினம் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் MP Selvaraj சென்னையில் காலமானார். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் உயிர் பிரிந்தது. நாகப்பட்டினம் மக்களவை தொகுதி உறுப்பினர் செல்வராஜ் மறைவுக்கு முதலமைச்சர் MK Stalin இரங்கல். வேளாண் பெருங்குடி மக்களின் உரிமைகளுக்காக பல போராட்டங்களை நடத்தியவர் என்று புகழாரம். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளில் சேர மாணவர்கள் அதிக ஆர்வம். ஒரே வாரத்தில் 1,00,699 பேர் விண்ணப்பம். கோடை விடுமுறை என்பதால் மெரினாவில் குவிந்த சுற்றுலா பயணிகள். உதகை நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் ரோஜா கண்காட்சியை கண்டுகளித்து உற்சாகம்.